நண்பர்களே, மும்பை இந்தியன்ஸ் அணிக்கும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் வந்து ஒரு சூப்பரான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதுவும் வந்து Hitman ரசிகர்களுக்கு வந்து அந்த சம்பவம் பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு அணிகளுக்கு இடையான போட்டியில் வந்து முதல்ல பேட் பிடிச்ச ஆர்சிபி அணி பார்த்தீங்க அப்படின்னா ஏபி டிவிலியர்ஸ் மற்றும் மொயின் அலி இவங்க ரெண்டு பேருடைய அதிரடியால் இருபது ஓவர் முடிவில் நூற்றி எழுபத்தி ஓர் ரன்கள் வந்து எடுத்திருப்பாங்க. அடுத்து விளையாண்ட மும்பை அணியில் பார்த்தீங்கன்னா Rohit சர்மா, டிகாக், சூரியகுமார் யாதவ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பங்களிப்பை வந்து கொடுத்துருப்பாங்க. கடைசி கட்டத்தில் வந்து ஹர்திக் பாண்டியாவுடைய அதிரடியால் பத்தொன்பது ஓவர்லேயே வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்து மும்பை இந்தியன்ஸ் அணி வந்து சூப்பராக வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த போட்டி முடிஞ்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான சம்பவம் நடந்துச்சு. அதாவது வந்து வாஷிங்டன் சுந்தர், அவர் வந்து ஒரு தமிழக வீரர், இந்திய வீரர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்து வரக்கூடிய ஒரு இளம் வீரர். அவருக்கு வந்து Hitman Rohit சர்மா வந்து எப்படி அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய அறிவுரைகளை வந்து வழங்கியிருக்காரு. அந்த வீடியோ வந்து இப்போ சமூக வலைத்தளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இது வந்து Rohit ரசிகர்களுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து Dhoni தான் அந்த மாதிரி வந்து பண்ணுவார். ஒரு போட்டி முடிஞ்ச பிறகு எதிரணியில் இருக்கக்கூடிய இளம் வீரர்களுக்கு வந்து தன்னால் முடிஞ்ச அறிவுரைகளை கூறி அவங்கள வந்து நல்லா விளையாட சொல்லுவார், அவங்கள வந்து சப்போர்ட் பண்ணுவார், மோட்டிவேட் பண்ணுவார். அந்த வகையில் Dhoni வெளியில் Dhoni மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சிபி அணியில் விளையாடக்கூடிய வாஷிங்டன் சுந்தருக்கு வந்து Hitman Rohit வந்து அறிவுரை சொன்ன விஷயம் தான் Rohit ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு உற்சாகத்தை வந்து கொடுத்துருக்கு. முன்பை விட இப்போ பார்த்தீங்க அப்படின்னா Rohit வந்து ரொம்ப மெச்சூர்டாக நடந்துக்கிறாரு. நிறைய விஷயங்கள் வந்து Dhoni ஸ்டைலில் வந்து Rohit வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு Rohit ரசிகர்கள்லாம் வந்து பெரிய பெரிய சந்தோஷத்தில் வந்து இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.